அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். வைநாசிக தோஷம். வைநாசிக தோஷம் என்றால் என்ன? வைநாசிகம் என்பது நாம் பிறந்த நட்சத்திரத்திற்கு 22வது நட்சத்திரம். நாம் பிறந்த நட்சத்திரத்திற்கு 22வது நட்சத்திரம். அந்த 22வது நட்சத்திரம் உங்களுடைய லக்கணத்திற்கு எந்த கட்டத்தில் இருக்கிறதோ அந்த கட்டத்தில் நீங்கள் உதவி வாங்கி கொண்டே இருப்பீங்க. அந்த இடத்துல ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அதில் ஒரு நிம்மதி இருக்காது. அந்த இடம் வந்து உங்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கும். அது ரெண்டாம் இடமா எத்தனாம் இடம் நீங்கள் பார்த்துக்கணும். அப்போ வைநாசிக நட்சத்திரம் என்பது உங்களுடைய பிறப்பு நட்சத்திரத்துக்கு 22வது நட்சத்திரம் தான். இது ஈஸியான கண்டுபிடிப்பு தான். நீங்கள் எதுவும் கவலையப்பட வேண்டாம். அப்போ உங்கள் பிறந்த நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து 4வது நட்சத்திரம், 9வது நட்சத்திரம் ப்ளஸ் 22வது நட்சத்திரம் பிறப்பு நட்சத்திரத்திற்கு மட்டும்தான் இதை கணக்கெடுக்கணும். வேறு எதுக்கும் கணக்கெடுத்துறாதீங்க. அப்போ பிறப்பு நட்சத்திரத்திற்கு 22வது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது, பிறப்பு நட்சத்திரத்துக்கு 22வது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது அது உங்களுடைய லக்கணத்திற்கு எந்த கட்டமோ அதுதான் அந்த 22, அதில் 22வது நட்சத்திரம் இருக்கும். அது உங்களை நைய புடச்சிக்கிட்டே இருக்கும். உண்மைதான், உண்மையிலும் உண்மை. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுடைய வைநாசிக நட்சத்திரம் அசுபதியாக வந்தால் நீங்கள் எந்த கோயிலுக்கு போய் வணங்கணும் அப்படிங்கிறது கோயில்களை சொல்லிடுறேன், ஒவ்வொருத்தரும் குறித்து வச்சுக்கணும். அசுபதி நட்சத்திரம் நமக்கு 22வது நட்சத்திரமாக வந்தால் மாயகாத்த பெருமாள் திருநெல்வேலி அருகில் பெருமாள் குளம் என்ற ஊரில் இருக்கிறது. அதை அசுபதி நட்சத்திரம் வருகின்ற அன்று போய் வழிபாடு செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய நைவாத தோஷத்தை போக்கலாம். அதுக்கடுத்து பரணி நட்சத்திரம் உங்களுக்கு 22வது நட்சத்திரமாக வந்தால் திருவெண்ணை நல்லூர் சிவன் கோவிலில் போய் வந்து பரணி நட்சத்திரம் வருகின்ற அன்று நீங்கள் வழிபாடு பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால் 22வது நட்சத்திரத்திற்குண்டான தோஷத்தை போக்கலாம். அதுக்கடுத்து கார்த்திகை நட்சத்திரம் உங்களுடைய 22வது நட்சத்திரமாக வந்தால் யோக நரசிம்மர் சோளிங்கர் அரக்கோணத்து பக்கத்தில் இருக்கிறது. அந்த கோவிலுக்கு நீங்கள் வந்து கார்த்திகை நட்சத்திரத்தை அன்று போனீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய 22வது நட்சத்திர தோஷத்தை போக்கிக் கொள்ளலாம். ரோகிணி நட்சத்திரம் உங்களுக்கு 22வது நட்சத்திரமாக வந்தால் திருநாவலூர் பார்க்க விஸ்வேஸ்வரர், திருநாவலூர் பார்க்க விஸ்வேஸ்வரர் கோவில் பண்ருட்டி உளுந்தூர்பேட்டை அருகில் இருக்கிறது. இதை நீங்கள் ரோகிணி நட்சத்திரம் வருகின்ற என்று போய் கும்பிடணும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம், மிருகசீரிட நட்சத்திரம் 22வது நட்சத்திரமாக வந்தால் சாரங்கபாணி கோவில் கும்பகோணத்தில் போய் மிருகசீரிட நட்சத்திரம் வருகின்றன்று வழிபாடு பண்ணிவிட்டு வாருங்கள். திருவாதிரை நட்சத்திரம் உங்களுக்கு 22வது நட்சத்திரமாக வந்தால் சோமங்கலம் சிவன் கோவில் தாம்பரம் சென்னையில் இருக்கிறது. அந்த கோவிலில் திருவாதிரை நட்சத்திரம் வருகின்றன்று வழிபாடு பண்ணிவிட்டு வாருங்கள். கண்டிப்பாக 12 மாதங்களுக்கு அந்த அந்த 22வது நட்சத்திரம் தோஷத்தை பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். அதற்கடுத்து புனர்பூச நட்சத்திரம் 22வது நட்சத்திரமாக வந்தால் வைத்தியநாத சாமி பூந்தமல்லி சென்னை, வைத்தியநாத சாமி பூந்தமல்லி சென்னை புனர்பூசம் நட்சத்திரம் வருகின்ற அன்று நீங்கள் அங்கே போய் வந்து வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் 22வது நட்சத்திரத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனை தீர்ந்து நன்றாக இருப்பீர்கள். பூச நட்சத்திரம் 22வது நட்சத்திரமாக வந்தால் யமதர்மன் கோவிலில் உள்ள ராகு கேது, யமதர்மன் கோவிலில் உள்ள ராகு கேது ஸ்ரீவாஞ்சியம் கோவிலில் போய் வழிபாடு செய்யுங்கள் பூச நட்சத்திரம் வருகின்ற அன்று. ஆயில்ய நட்சத்திரம் 22வது நட்சத்திரமாக வந்தால் ஓமப்புலியூர் சிவன் கோவில் சிதம்பரம் காட்டுமன்னார் கோவில் அங்கே போய் ஆயில்ய நட்சத்திரம் வருகின்ற என்று வழிபாடு பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய 22வது நட்சத்திர தோஷம் போகும். மக நட்சத்திரம் உங்களுக்கு 22வது நட்சத்திரமாக வந்தால் ஏரிப்பாளையம் சிவன் கோவில் ஆரணி அருகில் உள்ளது. அங்கே போய் மக நட்சத்திரம் வருகின்ற என்று வழிபாடு செய்து வாருங்கள். பூர நட்சத்திரம் உங்களுக்கு 22வது நட்சத்திரமாக வந்தால் புள்ளப்பழங்குடி பெருமாள், புள்ளப்பழங்குடி பெருமாள் திருவையாறு கும்பகோணம் இங்கே இருக்கிறது. அப்போ 22வது நட்சத்திரம் பூரமாக வருகின்றவர்கள் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு பூர நட்சத்திரம் வருகின்றன்று நீங்கள் சென்று வரணும். உத்தரம் உங்களுக்கு 22வது நட்சத்திரமாக வந்தால் திருவெற்றியூர் பாகம்பிரியாள் திருவாடானையில் உள்ளது. அங்கு உத்தர நட்சத்திரம் வருகின்ற என்று சென்று வந்தீர்கள் என்று சொன்னால் 22வது நட்சத்திர வைனாசிக தோஷம் போகும்.
அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரம் உங்களுக்கு 22வது நட்சத்திரமாக வந்தால் பத்மாவதி தாயார் திருச்சானூர், பத்மாவதி தாயார் திருச்சானூரில் போய் அஸ்த நட்சத்திரம் வருகின்ற அன்று வழிபாடு செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய 22வது நட்சத்திர வைநாசிக தோஷம் போகும். சித்திரை உங்களுக்கு 22வது நட்சத்திரமாக வந்தால் நல்லிணக்க ஈஸ்வரர், நல்லிணக்க ஈஸ்வரர் எழுச்சூர் தாம்பரம் காஞ்சிபுரம். நல்லிணக்க ஈஸ்வரர் எழுச்சூர் தாம்பரம் காஞ்சிபுரத்தில் உள்ளதே. இவர்கள் சித்திரை நட்சத்திரம் வருகின்றன்று சென்று வழிபாடு செய்து வந்தால் 22வது நட்சத்திர வைநாசிக தோஷம் போகும். சுவாதி உங்களுக்கு 22வது நட்சத்திரமாக வந்தார் சோழிங்கனூர் மகேந்திரவாடி சோமநாதேஸ்வரர், சோழிங்கனூர் மகேந்திரவாடி சோமநாதேஸ்வரர் பாண்டிச்சேரியில் இந்த கோவில் உள்ளது. சுவாதி நட்சத்திரத்தில் அன்று சென்று வழிபாடு வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக பாதிப்பு நீங்கும். விசாக நட்சத்திரம் உங்களுக்கு 22வது நட்சத்திரமாக வந்தால் நீங்கள் திருவாவினங்குடி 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 முருகன் பழனி சென்று வழிபாடு செய்து வர விசாக நட்சத்திரத்தன்று உங்களுக்கு வைநாசிக தோஷம் சால்வாகும். அனுச நட்சத்திரம் உங்களுக்கு 22வது நட்சத்திரமாக வந்தால் கைலாசநாதர் கோவில் சேரன் மாதேவி, இது ஒரு சந்திரஸ்தலம். இங்கே போய் என்ன சொன்னா வைநாசிக தோஷத்தை 22வது நட்சத்திரம் அனுசமாக வந்தால் நீங்கள் போக்கிக் கொள்ளலாம். கேட்டை 22வது நட்சத்திரமாக உங்களுக்கு வந்தால் தட்சிணாமூர்த்தி பட்டமங்கலம் காரைக்குடி, தட்சிணாமூர்த்தி பட்டமங்கலம் காரைக்குடி சென்று கேட்டை நட்சத்திரத்தன்று வழிபாடு செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கஷ்டம் குறையும். மூலம் உங்களுக்கு 22வது நட்சத்திரமாக வந்தால் சோழியனூர் வாலீஸ்வரர், சோழியனூர் வாலீஸ்வரர் விக்கிரவாண்டி பண்ருட்டியில் உள்ளது. மூல நட்சத்திரத்தன்று நீங்கள் சென்று வழிபாடு பண்ண வைநாசிக தோஷம் போகும். பூராடம் உங்களுக்கு 22வது நட்சத்திரமாக வந்தால் முகில் வண்ண பெருமாள், முகில் வண்ண பெருமாள் தென் திருப்பேரை திருநெல்வேலி அருகில் உள்ளது. அங்கே சென்று வழிபாடு செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் பூராட நட்சத்திரத்தன்று கஷ்டம் குறையும். உத்திராடம் உங்களுடைய 22வது நட்சத்திரமாக வந்தால் செந்தாமரை கண்ணன் இரட்டை திருப்பதி திருநெல்வேலி சென்று உத்திராட நட்சத்திரத்தன்று வழிபாடு செய்து வர உங்களுடைய கஷ்டம் குறையும்.
அதற்கடுத்து திருவோண நட்சத்திரம் உங்களுக்கு 22வது நட்சத்திரமாக வந்தால் கோடீஸ்வரர் கோவில் திருக்கோடிக்காவல், கோடீஸ்வரர் கோவில் திருக்கோடிக்காவல் சூரியனார் கோவில் அருகில் உள்ளது. உங்களுடைய வைனாசிக தோஷத்தை போக்குவதற்கு திருவோண நட்சத்திரத்தில் வழிபாடு செய்யுங்கள். அவிட்ட நட்சத்திரம் உங்களுக்கு 22வது நட்சத்திரமாக வந்தால் குலாப்பாக்கத்தில் உள்ள சிவன் குலாப்பாக்கத்தில் உள்ள சிவன் கோவில் சென்னை. இதை போய் வந்து அவிட்ட நட்சத்திரத்தன்று நீங்கள் வழிபாடு செய்து வந்தீர்கள் என கஷ்டம் குறையும். சதயம் உங்களுக்கு 22வது நட்சத்திரமாக வந்தால் பால்வண்ணேஸ்வரர் திருக்கோவில் திருக்களிப்பானை, பால்வண்ணேஸ்வரர் திருக்கோவில் திருக்களிப்பானை கடலூர் அருகில் உள்ளது. இந்த கோவிலில் சதய நட்சத்திரம் வருகின்ற அன்று வழிபாடு செய்து வர உங்களுடைய கஷ்டம் பிரச்சனை தீரும். புரட்டாதி நட்சத்திரம் உங்களுக்கு 22வது நட்சத்திரமாக வந்தால் மதுரகாளியம்மன் கோவில் சிறுவாச்சூர், மதுரகாளியம்மன் கோயில் சிறுவாச்சூர் சென்னை பெரம்பலூரில் இருக்குது. இதை நீங்கள் புரட்டாதி நட்சத்திரம் வருகின்றன்று வழிபாடு செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கஷ்டம் குறையும். உத்திரட்டாதி நட்சத்திரம் உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் 22வது நட்சத்திரமாக வந்தால் தட்சிணாமூர்த்தி கோவில் கோவிந்தவாடி அகரம், இது காஞ்சிபுரத்தில் இருக்கிறது. அங்கே உங்களுடைய 22வது நட்சத்திரமாகிய உத்திரட்டாதியில் போய் சென்று வழிபட வைனாசிக தோஷம் போகும். ரேவதி நட்சத்திரம் உங்களுக்கு 22வது நட்சத்திரமாக வந்தால் மறைந்த காவிரி பூம்பட்டணம் தான், மறைந்த காவிரி பூம்பட்டணம் தான் உங்களுக்கு என்னது 22வது நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில். அது கடலில் மறைந்து விட்டது. அப்படி இருந்தாலும் அந்த காவிரி பூம்பட்டணம் என்பது இப்போதைக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது வந்து அதற்குண்டான எவிடன்ஸ் இப்போ தனுஷ்கோடி அணிஞ்சு விட்டது. ஆக தனுஷ்கோடி இப்போ இல்லாமலாக இருக்குது, அங்கே ஆட்கள் இல்லை. ஆனால் அந்த இடத்தில் வந்து இந்த நட்சத்திரத்தில் இப்போ மறைந்த காவிரி பூம்பட்டணம் கடல் மறைந்த காவிரி பூம்பட்டணம் ஒரு ஊர் இப்போ இருக்கத்தானே செய்யும். அப்போ அந்த இடத்தில் போய் வந்து என்ன சொன்னால் ரேவதி நட்சத்திரத்தில் போய் நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா அங்கே ஏதாவது ஒரு சின்ன கோவில், ஏதாவது ஒரு பிரபலமான கோயில் இருக்கும், அதை வழிபாடு பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னாலே உங்களுடைய கஷ்டம் பிரச்சனை கண்டிப்பாக தீரும், தீராமலாம் போகாது. அப்போ என்ன சொன்னேன்னா நம்மளுக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடியது 22வது நட்சத்திரம். நம்மளுடைய பிறந்த நட்சத்திரத்துக்கு 22வது நட்சத்திரம் தான். அந்த 22வது நட்சத்திரத்திற்குண்டான கோவில்களை நாம் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சு என்ன சொல்லலாம் கண்டிப்பாக போகணும். சரி, என்னால் போக முடியல அப்படிங்கிறவங்க என்ன செய்யணும் அப்படின்னா உங்களுக்கு அந்த நட்சத்திரம் சார்ந்த திசை அல்லது புத்தி அந்தரம் வரும்போது நிறையா ஸ்டக்கப்பிங் வரும். அந்த இடத்துல வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து அந்த லக்கணத்திற்கு அது எத்தனாம் இடத்துல இருக்குங்கிறத நீங்கள் வந்து தெரிஞ்சிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் இந்த நட்சத்திரங்களுக்கு, நான் சொன்ன நட்சத்திரங்களுக்கு உண்டான உணவுகளையோ பழங்களையோ நீங்கள் தானம் பண்ணி கொண்டு வந்தீர்கள் என்று சொன்னாலே வந்து என்ன சொன்னா உங்களுடைய கஷ்டம் வந்து கண்டிப்பாக குறையும். கஷ்டம், பிரச்சனைகள், தன்மைகள் வந்து கரையாமலாம் போகாது, கண்டிப்பாக குறைஞ்சிரும். அப்போ என்ன சொல்கிறான்னா, இல்லாதவனுக்கு இலுப்பை பூ சர்க்கரை என்று சொல்ல மாதிரி இருக்கின்றவன் வந்து என்ன சொன்னான்னா வைனாசிக கோவிலை தெரிந்து வைத்து அழகாக போகட்டும். இல்லாதவர்கள் என்ன சொல்கிறான்னா உங்களுடைய 22வது நட்சத்திரத்திற்குண்டான பழங்கள் உணவுகளை தயவு செய்து தானம் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஒன்றே ஒன்று தான், 22வது நட்சத்திரம் என்பது நம்முடைய ராசிக்கு, நம்முடைய பிறந்த நட்சத்திரத்திற்கு 22வது நட்சத்திரம். இது நம்ம லக்கணத்திற்கு எந்த கட்டத்தில் இருக்கோ அந்த கட்டத்தில் வந்து ஒரு உத கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது உண்மையானா 100% உண்மை, 100% உண்மை. அது எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல அடி வாங்கிட்டே இருக்கான். என்னுடைய நண்பர் ஒருத்தருக்கு என்ன சொல்கிறான்னா வந்து அவருக்கு வந்து 22வது நட்சத்திரம் வந்து என்ன சொல்லலான்னா வந்து அவருடைய நட்சத்திரத்துக்கு 22வது நட்சத்திரம், லக்னத்துக்கு 2ஆம் இடம் வருது. பணம் பொருளாதாரம் போக்குவரத்தில் ஒரு பெரிய பாடு புலம்பத்தான் செய்வார். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, இதெல்லாம் நம்ம வந்து எங்கேயோ ஒரு கட்டம் நமக்கு பாதிக்கப்படுகிறது. நாம் வந்து அதிலிருந்து என்ன சொல்கிறோன்னா மீண்டு வரணும்னா ஒன்றும் அதுக்குண்டான உணவை தானம் பண்ணுங்கள், இல்லைன்னா அதுக்குண்டான கோயிலுக்கு போங்க. ஏதோ ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா நம்ம ஆன்மீகமும் தர்மத்தையும் நாம் கையில் எடுத்தால்தான் நாம் தப்பிக்க முடியுமே தவிர ஆன்மீகத்தையும் தர்மத்தையும் நாம் கையில் எடுக்கவில்லை என்று சொன்னால் கண்டிப்பாக நம்மால் வந்து வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால் எந்த மாற்றத்தையும் கொண்டு வர முடியாது அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அதனால் இந்த கோவில்களை ஜோதிடர்கள் மொத்தமாக குறித்து வச்சுக்கிடுங்க. அவங்கவங்களுக்கு உண்டானதை குறித்து வச்சுட்டு என்ன சொன்னான்னா கண்டிப்பாக உங்களுக்கு அப்படி ஒரு இறைவன், அந்த இறைவன் உங்களை அழைத்தார் என்று சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போவீங்க. போய் வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கை அங்கே போனாலே அங்கே பிரச்சனைகள் வந்து தீர்வதற்குண்டான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் யாரும் கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பாக இந்த நான் சொன்ன இந்த விஷயங்களை வந்து அழகாக பயன்படுத்தி வெற்றி பெற வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.